பலிபீடத்தில் என்னை பரனே படைக்கிறேனே இந்த வேளை, அடியேனை திருசித்தம் போல ஆண்டு நடத்திடுமே. பலிபீடத்தில் என்னை பரனே படைக்கிறேனே இந்த வேளை, அடியேனை திருசித்தம் போல ஆண்டு நடத்திடுமே. கல்வாரியின் அன்பினையே கண்டு விரைந்தோடி வந்தேன். கல்வாரியின் அன்பினையே கண்டு விரைந்தோடி வந்தேன். கழுவும் உம் திருரத்தத்தாலே கரை நீங்க இருதயத்தை, கழுவும் உம் திருரத்தத்தாலே கரை நீங்க இருதயத்தை. நீரன்றி என்னாலே பாரில் ஏதும் நான் செய்திட இயலே. சேர்த்தீரே வழுவாது என்னை காத்துமக்காய் நிறுத்தி. நீரன்றி என்னாலே பாரில் ஏதும் நான் செய்திட இயலே. சேர்த்தீரே வழுவாது என்னை காத்துமக்காய் நிறுத்தி. கல்வாரியின் அன்பினையே கண்டு விரைந்தோடி வந்தேன். கல்வாரியின் அன்பினையே கண்டு விரைந்தோடி வந்தே. கழுவும் உம் திருரத்தத்தாலே கரை நீங்க இருதயத்தை, கழுவும் உம் திருரத்தத்தாலே கரை நீங்க இருதயத்தை.
ஆவியோடாத்மா சரீரம் அன்பரே உமக்கென்றும் தந்தே, ஆலயமாக்கியே இப்போ ஆசீர்வதித்தருளும். ஆவியோடாத்மா சரீரம் அன்பரே உமக்கென்றும் தந்தே, ஆலயமாக்கியே இப்போ ஆசீர்வதித்தருளும். கல்வாரியின் அன்பினையே கண்டு விரைந்தோடி வந்தேன். கல்வாரியின் அன்பினையே கண்டு விரைந்தோடி வந்தேன். கழுவும் உம் திருரத்தத்தாலே கரை நீங்க இருதயத்தை, கழுவும் உம் திருரத்தத்தாலே கரை நீங்க இருதயத்தை. சுயமென்னில் சாம்பலாய் மாற சுத்தாவியை அனல் மூட்டும், ஜெயம் பெற்று மாமிசம் சாக தேவாருள் செய்குவீர். சுயமென்னுள் சாம்பலாய் மாற சுத்தாவியை அனல் மூட்டும், ஜெயம் பெற்று மாமிசம் சாக தேவாருள் செய்குவீர். கல்வாரியின் அன்பினையே கண்டு விரைந்தோடி வந்தேன். கல்வாரியின் அன்பினையே கண்டு விரைந்தோடி வந்தேன். கழுவும் உம் திருரத்தத்தாலே கரை நீங்க இருதயத்தை, கழுவும் உம் திருரத்தத்தாலே கரை நீங்க இருதயத்தை. நம்முடைய பிதாவாகிய தேவனாலும் நம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினாலும் நமக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமென். இந்த நாளிலே கூட சற்று நேரம் நம்ம வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி அது ஆதியாகமத்தின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். தேவன் அவனுக்கு சொல்லியிருந்த இடத்திற்கு வந்தார்கள். அங்கே ஆபிரகாம் ஒரு பலிபீடத்தை உண்டாக்கி கட்டைகளை அடுக்கி தன் குமாரனாகிய ஈசாக்கை கட்டி அந்த பலிபீடத்தில் அடுக்கிய கட்டைகளின் மேல் அவனை கிடத்தினான் என்பது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வசனத்தின் கடைசி பகுதியில் சொல்லப்பட்டிருக்கிறது, தன் குமாரனாகிய ஈசாக்கை அந்த கட்டி அந்த பலிபீடத்தில் அடுக்கிய கட்டைகளின் மேல் அவனை கிடத்தினான். இன்னைக்கு நான் கொடுக்கிற செய்தியின் தலைப்பு என்ன அப்படின்னா, பலிபீடத்தில் கிடத்து. பலிபீடத்தில் கிடத்து. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ஈசாக்கு சாதாரணமாய் கிடைக்கவில்லை. ஆபிரகாமுக்கு ஈசாக்கு சாதாரணமாய் கிடைக்கவில்லை. ரொம்ப நாளா காத்திருந்து கிடைத்த ஒரு ஆசீர்வாதமாய் அவன் காணப்படுகிறான். ஈசாக்கு என்றால் என்ன அர்த்தம்? நகை அல்லது சிரி என்று சொல்லி அர்த்தம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல பார்க்கிற போது ஆதியாகமத்தின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 1 முதல் 3 வசனங்களை நாம் வாசிக்கும் போது ஆண்டவர் ஆபிரகாம் பார்த்து சொல்றாரு, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று சொல்லி இடத்துல நாம் பார்க்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவனுக்கு குழந்தை இல்லாத சூழ்நிலையிலே ஆண்டவர் பார்த்து சொல்றாரு, நான் உன்னை என்ன பண்ணுவேன், பெரிய ஜாதி ஆக்குவேன். அவன் 75 வயதா இருக்கும் போது ஆரானை விட்டு புறப்பட்டு போகிறான். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவன் போகும்போது இதுவரைக்கும் அவன் கண்டிராத ஒரு தேவன் அவர். ஏன்னா அவனுடைய அப்பா தேராகு பார்த்தீங்கன்னா அவர் ஒரு விக்கிரக ஆராதனைக்காரனா இருக்கிறான். ஆனால் இந்த தேவன் ஜீவனுள்ள தேவன் என்பதை அறிந்த இந்த ஆபிரகாம் அவருடைய வார்த்தையை நம்பி, வாக்குத்தத்தத்தை நம்பி அவன் வந்து புறப்பட்டு போகிறான். அவன் எங்க போறான் தெரியாது, எந்த இடத்துக்கு போறான் தெரியாது. ஆனால் தேவனுடைய வார்த்தையை நம்பி அவன் புறப்பட்டு போகிறதை பார்க்கிறோம். ஒரு நல்ல ஒரு கீழ்ப்படிதல் உள்ள ஒரு நல்ல ஒரு ஆவிக்குரிய தகப்பனாக இருக்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த குழந்தை இல்லாத இந்த ஆபிரகாம் பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, இந்த தேசத்தை உன் சந்ததிக்கு நான் கொடுப்பேன். ஆதியாகமம் 12:7 சொல்றாரு, இந்த தேசத்தை உன் சந்ததிக்கு நான் கொடுப்பேன். சந்ததி இல்லாத ஆபிரகாமை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, இந்த தேசத்தை உன் சந்ததிக்கு நான் கொடுக்க போறேன். அப்படின்னு என்ன அர்த்தம்? உனக்கு சந்ததி உண்டாக போகிறதுன்னு சொல்லி அர்த்தம். ஆதியாகமம் 13:16 வாசிக்கும் போது, உன் சந்ததியை பூமியின் தூளை போல பெருக பண்ணுவேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்றார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆனா இவ்வளவு வார்த்தைகளை ஆண்டவர் கொடுத்தாலும் அவனுக்கு இன்னும் என்ன இல்லைன்னா அந்த ஆசீர்வாதம் அவனுக்கு கிடைக்கவில்லை. ஆகவே அவனே வாய் திறந்து கேட்கிறான். ஆதியாகமம் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 2-3 வசனங்களை வாசிக்கிற போது அங்கு ஆபிரகாம் என்ன சொல்றான்னா, தேவனிடத்தில் அவன் கேட்கிறான் பாருங்க, ஆண்டவரே அடியேனுக்கு என்ன தருவேன், என்ன தருவீர், நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே, புத்திர சந்தானம் அருளவில்லை என்று கேட்கிறான். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அப்ப ஆண்டவர் வந்து பாருங்க அவனை வெளியே அழைக்கிறார். வெளியே அழைத்து வானத்தை அண்ணாந்து பார், அந்த நட்சத்திரங்களை என்ன கூடுமானால் உன்னால் என்ன பண்ணு, என்ன கூடுமான என்ன, இந்த அளவுக்கு உன்னுடைய சந்ததி என்ன ஆகுனாக்கா பெருகி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றார். இப்போதான் பாருங்க, அடுத்த வசனம் சொல்லுகிறது, 6ஆம் வசனம் சொல்லுகிறது, அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவன் கர்த்தரை விசுவாசித்தான். இப்பதான் விசுவாசிக்கிறான். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அப்ப ஆபிரகாம் கர்த்தரை விசுவாசிக்கிறான். ஈசாக்கு எப்பேற்பட்ட ஆசீர்வாதம் என்று சொன்னால், முதலாவது அவனை குறித்து நாம் பார்க்கிற போது அவன் விசுவாசத்தினால் வருகிற ஆசீர்வாதம், விசுவாசத்தினால் வருகிற ஆசீர்வாதம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது, ரோமர் 10:11 வாசிக்கிற போது விசுவாசிக்கிறவன் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, மார்க் 11:24 வாசிக்கும் போது, ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும் போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகள், அப்ப விசுவாசம் நமக்கு அவசியம். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயமாய் இருக்கிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகள், ஒரு சம்பவத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். இங்கிலாந்து தேசத்திலே ஜார்ஜ் முல்லர் என்கிற தேவ மனிதர் இருந்தார். அவர் ஒரு ஆர்ஃபனேஜ் நடத்தி கொண்டு வந்தார். ஒவ்வொரு நாளும் தேவன் அவர்களுக்கு அற்புதமான காரியங்களை செய்து வந்ததை அங்க இருக்கிற பிள்ளைகளும் பார்த்தாங்க, அவர்களும் பார்த்தாங்க, அவருக்கு தெரியும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு நாள் இந்த ஜார்ஜ் முல்லருடைய நண்பருடைய மகள் இவருடைய ஆர்ஃபனேஜ் விசிட் பண்ணும்படி வந்தாங்க. அப்போ அவ வரும்போது, அப்போ அந்த காலை நேர பிரேக்ஃபாஸ்ட் டைம், காலை உணவு நேரத்தில் அந்த தேவ மனிதர் ஜார்ஜ் முல்லர் சொல்றாரு அந்த மகளை பார்த்து, மகளே, இன்னைக்கு என் ஆண்டவர் செய்கிற அற்புதமான காரியங்களை நீ பாக்குறியா அப்படின்னு சொல்லி ஒரு சவால் விட்டு விட்டு அந்த மகளை கொண்டு வந்து அந்த டைனிங் ஹால்ல அவங்க இருக்கிறாங்க. அதே போல எல்லா பிள்ளைகளும் வந்து எங்க இருக்கிறாங்க? டைனிங் ஹால்ல இருக்கிறாங்க. எல்லாருக்கும் தட்டு கொடுக்கப்பட்டது, எல்லாருக்கும் டம்ளர் கொடுக்கப்பட்டது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆனால் உண்ணுவதற்கு உணவு இல்லை, சாப்பிடுவதற்கு உணவு இல்லை. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அப்ப ஜெபிக்க ஆரம்பிக்கலாம் என்று சொல்லி அந்த தேவ மனிதர் ஜெபிக்க ஆரம்பித்தாராம். ஜெபிக்க ஆரம்பித்து, ஆண்டவரே எங்களுக்கு நீர் இன்னைக்கு உணவு கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம் என்று ஸ்தோத்திரம் செய்து கொண்டிருக்கும் போது கதவை தட்டுகிற ஒரு சத்தம் கேட்டது. கதவை போய் திறந்து பார்த்தா அந்த இடத்துல ஒரு டிரைவர், அந்த டிரைவர் யாருன்னா ஒரு பால் வண்டி டிரைவர் அந்த இடத்துல நின்று கொண்டிருக்கிறார். அவர் சொல்றாரு, நான் பால் எடுத்துட்டு போனோம், ஆனா வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு என்னுடைய வண்டி இங்க பழுதடைந்து விட்டது, இந்த பால் அப்படியே இருந்தா கெட்டு போயிடும், தயவு செய்து நீங்க எடுத்து என்ன பண்ணுங்க, யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆர்ஃபனேஜுக்கு கொடுத்தாங்களாம். அப்போ அந்த பாலை வாங்கி எல்லாருடைய அந்த டம்ளர்ல ஊற்றப்பட்டது. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு ஒருவர் வந்து கதவை தட்டி, அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் எப்பேற்பட்டவர்னா ஒரு பேக்கருடைய ஓனர். அவர்கிட்ட ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, நைட்டே சொல்லியிருக்கிறாரு, இந்த மாதிரி ஒரு பிள்ளை இருக்கிறாங்க, இவங்களுக்கு நீ என்ன பண்ணணும், பிரெட் ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க உள்ளத்துல ஏவினபடினாலே அவர் இரவெல்லாம் அந்த உணவை தயாரித்து காலை நேரத்தில் கொண்டு போய் அந்த ரொட்டிகளை கொண்டு போய் என்ன பண்ணாங்களாம், அந்த ஆர்ஃபனேஜில் கொடுத்தாங்களாம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இது விசுவாசம். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயமா இருக்கிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, விசுவாச வரம் நமக்கு அவசியம். அடிப்படை விசுவாசம் வேறு, விசுவாசம் வரம் வேறு. அடிப்படை விசுவாசம் என்பது என்ன? நம்முடைய தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரன் நமக்காய் கொடுத்தார். அவர் நமக்காக ரத்தம் சிந்தினார், நம்முடைய பாவங்களை சுமந்து கொண்டார், நமக்கு பரலோக பாக்கியத்தை அவர் கொடுக்கிறார், உயிர்த்தெழுந்தார், பரலோக பாக்கியத்தை அவருக்கு நமக்கு கொடுக்கிறார் என்பதுதான் அடிப்படை விசுவாசம். இன்னொன்று விசுவாச வரம். இந்த விசுவாச வரம் நமக்கு மிக முக்கியமாக இருக்கிறது. இந்த உலக வாழ்க்கையிலே நாம் தேவன் பல காரியங்களை நாம் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள இந்த விசுவாச வரத்தை நாம் அப்பியாசப்படுத்த வேண்டும். அந்த பெரும்பாலுள்ள ஸ்திரியை பாருங்க, நூற்றுக்கு அதிபதியை பாருங்க, அவர்கள் செயல்படுத்தினது எல்லாம் அந்த விசுவாச வரம். அந்த விசுவாச வரம் நமக்குள்ள அற்புதங்களை கொண்டு வரும். அன்பான தேவனுடைய பிள்ளைகள், அவன் விசுவாசித்த ஒரு விசுவாசத்தில் ஆசீர்வாதம் இருக்கிறான். யாரு? ஈசாக்கு. இரண்டாவது ஆதியாகம 16ஆம் வசனம், நான் அவளை ஆசீர்வதித்து, அதாவது சாராளை ஆசீர்வதித்து அவளாலே உனக்கு ஒரு குமாரனை தருவேன் அப்படின்ற வார்த்தையை ஆண்டவர் கொடுக்கும்போது வாக்குத்தத்தமாய் இருக்கிறது. அப்போ இரண்டாவது ஈசாக்கு எப்பேற்பட்டவன் அப்படின்னா வாக்குத்தத்தத்தின் ஆசீர்வாதமாய் இருக்கிறான். வாக்குத்தத்தத்தினால் வந்த ஆசீர்வாதம். அன்பான தேவனுடைய பிள்ளைகள், நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் நிறைய வாக்குத்தத்தங்களை கொடுக்கலாம். ஆனா அந்த வாக்குத்தத்தங்கள் நம்முடைய வாழ்க்கையில தாமதிக்கலாம். ஆனா உடனே நம்ம நினைச்சு கூடாது, ஆண்டவர் சொன்னாரு இனி அது நடக்காது, எல்லாமே எல்லை மீறி மீறி போய்விட்டது, இனிமேல் அது நடப்பதற்கு சாத்தியம் இல்லை அப்படி சொல்ல நாம் நினைக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது என்ன, 23:19 பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனம் மாற அவர் ஒரு மணிபுத்திரன் அல்ல, அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, வசனித்தும் நிறைவேற்றாமல் இருப்பாரோ என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அவர் வாயில இருந்து ஒரு வார்த்தை புறப்பட்டுச்சுன்னா அந்த வார்த்தை தான் செய்ய வேண்டிய கிரியைகளை செய்யாம அது ஒரு நாளும் அது திரும்பாது என்று சொல்லி நாம் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தை நாம் பார்க்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவருடைய வார்த்தைக்கு வல்லமை உண்டு, அவருடைய வார்த்தைக்கு அதிசயங்களை அற்புதங்களை செய்கிற வல்லமை உண்டு. ஆகவே வாக்குத்தத்தங்கள் நமக்கு தாமதமாகலாம். ஆனால் நாம் ஒன்னே ஒன்று சொல்ல நினைச்சுக்கணும், அவர் அந்த வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தை, இந்த வேதத்திலிருந்து புறப்பட்ட அந்த வார்த்தைகள் ஒரு நாளும் பொய்த்து போகாது. அது தாமதித்தாலும் அதற்கு காத்திருக்கும்படியாய் ஆண்டவர் விரும்புகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ஈசாக்கு எப்பேற்பட்ட ஆசீர்வாதம்! இரண்டாவது, அவன் வாக்குத்தத்தத்தின் ஆசீர்வாதம். மூன்றாவது நாம் பார்க்கும்போது ஆதியாகமம் 21:5 நாம் வாசிக்கிற போது ஆபிரகாம் 100வது வயதிலே, அந்த வயசுல தான் ஈசாக்க அவன் பெற்றெடுத்தான். அப்போ மூன்றாவது அவன் எப்பேற்பட்ட ஆசீர்வாதம்னா அவன் நெடுநாளாய் காத்திருந்து பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதம். அப்ப யோசித்து பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 75 வயசுல ஆண்டவர் சொல்றாரு, நீ புறப்பட்டு போ, வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறாரு, நான் உன்னை பெரிய ஜாதி ஆக்குவேன்னு சொல்றாரு. அப்போ கிட்டத்தட்ட 25 வருடங்கள் கழித்து தான் யார் பிறக்கிறான்? அந்த ஈசாக்கு பிறக்கிறான். அப்போ மூன்றாவது எப்பேற்பட்ட ஆசீர்வாதம், நெடுநாளாய் காத்திருந்து பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதம். அப்போ ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம் என்ன? நீ விசுவாசிக்கலாம், வாக்குத்தத்தத்தை நீ நம்பலாம், ஆனால் அடுத்த காரியம் நீ காத்திருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நீதிமொழிகள் 13:12 நாம் வாசிக்கிற போது, நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ நாம் காத்திருக்கும் போது தேவன் கிரியை செய்கிற தேவனாய் இருக்கிறார். நாம் காத்திருக்கிற ஒரு அனுபவம் என்பது ஒரு தெய்வீக அனுபவம். நாம் நினைக்கலாம், நாம் காத்திருக்கும் போது எல்லாம் நமக்கு தலைக்கு மேல போயிடுச்சு, இனிமேல் எந்த காரியம் நடக்காது என்று சொல்லி, இல்ல, அந்த நேரத்துல தான் தேவன் நமக்காக கிரியை செய்து கொண்டிருக்கிறார் என்று நாம் நம்ப வேண்டும்.
அல்லேலூயா. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தை வாசிக்கும் போது 40:31 வாசிக்கும் போது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளை போல உயர எழும்புவாங்களாம். ஆமென். அவருக்கு காத்திருக்கிற ஜனங்களுக்கு அற்புதம் நடக்கும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அப்போ முதலாவது பார்த்தோம், அவன் விசுவாசத்தினால் வந்த ஆசீர்வாதம். இரண்டாவது ஈசாக்கு வாக்குத்தத்தத்தினால் வந்த ஆசீர்வாதம். மூன்றாவது அவன் காத்திருந்து பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதம். இந்த ஆசீர்வாதத்தை ஆண்டவர் என்ன சொல்றாரு பாருங்க. ஆதியாகமம் 22:2 போய் ஆண்டவர் சொல்றாரு, அப்பொழுது அவர் உன் புத்திரனும் உன் ஏகசுதனும் உன் நேசகுமாரனுமாகிய ஈசாக்கை நீ இப்பொழுது அழைத்துக் கொண்டு மோரியா தேசத்துக்கு போய் அங்கே நான் உனக்கு குறிக்கும் மலைகள் ஒன்றின் மேல் அவனை தகன பலியாக பலியிடு என்றார். எப்படி சொல்றாரு பாருங்க, உன் புத்திரன், உன் ஏகசுதன், உன் நேசகுமாரன். யோசித்து பாருங்க, எவ்வளவு பெரிய காரியம் இது. இந்த ஆசீர்வாதத்துக்கு தான் நெடுநாளாய் அவன் காத்திருக்கிறான். இந்த ஆசீர்வாதத்தை தான் விசுவாசித்திருக்கிறான். இந்த ஆசீர்வாதத்திற்காக தான் அவர் வாக்குத்தத்தத்தை நம்பி இருக்கிறான். இப்பேற்பட்ட சூழ்நிலையில ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ இவனை கொண்டு போய் நான் உனக்கு காண்பிக்கிற தேசத்திலே அந்த மலையின் மேலே உனக்கு என்ன பண்ண, தகன பலியாக பலியிடு. அப்போ இங்க சொல்ல வருகிற இந்த செய்தி என்னன்னா, அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு மனிதன் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் போது அவனை தேவன் ஆசீர்வதிக்க துவங்குகிறார். அப்ப யாரு தேவனை ஆராதிக்கிறாங்களோ, யாரு தேவனை விசுவாசிக்கிறாங்களோ, இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுகிறாங்களோ, இவங்களை ஆண்டவர் வர வர விருத்தி அடைய செய்து கொண்டே வருவார். வேதம் சொல்லுகிறது, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். ஆண்டவர் அவர் ஆசீர்வதிக்கிறார், நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்கிறார். ஆனால் ஆண்டவர் என்ன விரும்புறாருன்னா, நான் கொடுக்கிற ஆசீர்வாதம் முக்கியமா அல்லது நான் முக்கியமா? அதான் ஆண்டவர் விரும்புறார். அப்ப அதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். சில பேர் என்ன பண்றாங்கன்னா, நம்முடைய எந்த ஆசீர்வாதங்களுக்காக நெடுநாள் காத்திருந்து ஜெபம் பண்றாங்களோ, நெடுநாள் காத்திருந்து வாஞ்சிக்கிறாங்களோ, அந்த ஆசீர்வாதம் வந்த உடனே தேவனை மறந்து பின்வாங்கி போவதை நாம் பார்க்கிறோம். நான் இன்னைக்கு சொல்லுவேன், உண்மையாகவே சொல்லுவேன், நிறைய கிறிஸ்தவர்கள் பின்வாங்கி போவதற்கு எதுனா ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதங்களை என்று நான் சொல்லுவேன். ஏன்னா அதற்கு முன்பாக அவங்க நல்லா ஜெபம் பண்ணுவாங்க, ஆண்டவரோடு கூட இருக்கிற ஐக்கியம் அதிகம், செய்கிற ஊழியங்கள் அதிகம். ஆனால் ஏதோ ஒரு ஆசீர்வாதம், அது வேலையாக்கட்டும் அல்லது வீடாக்கட்டும், அது எந்த ஆசீர்வாதமா இருந்தாலும் அந்த ஆசீர்வாதம் வந்த உடனே தேவனோடு இருக்கிற உறவு கொஞ்சம் கொஞ்சமாய் அதை பிரித்து கொண்டே போகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு காரியத்தை நான் சொல்லுகிறேன். அருமையான ஒரு தேவ மனிதர் தாமஸ் ராஜ் என்கிற ஒரு தேவ மனிதர் இருந்தார் ஆவடியில், ஏசிஏ சர்ச் போதகர் பாஸ்டர் தாமஸ் ராஜ். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முறை ஒரு வாலிபன் போய் வந்து அவர்கிட்ட கேட்டானா, ஐயா எனக்கு வேலை கிடைக்கணும் ஐயா, ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த ஐயா என்ன பண்ணியிருக்கிறார், ஒரு வேத புத்தகத்தை, இது போல வேத புத்தகத்தை எடுத்து கொடுத்து, இதை நீ படிச்சு முடுறா, இதை முடிக்கிறதுக்குள்ளே உனக்கு வேலை கிடைச்சிடும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கிறார். அப்போ அவர் என்ன பண்ணிருக்கிறாரு, அந்த பையன் படிச்சு பாதி படிக்கும் போதே ஓடி வந்தானாம். பாதி புத்தகம் படிக்கும் போதே, ஐயா ஐயா எனக்கு என்ன கிடைச்சிச்சு, எனக்கு வேலை கிடைச்சிச்சு ஐயா, ஆனா 2 இடத்துல இருந்து வந்துக்குது ஐயா அப்படின்னு சொல்லி சொன்னானாம். அப்ப ஐயா சொன்னார், ஐயா சொல்லியிருக்கிறாரு, ஏய் ஒன்னு ஆண்டவர் கொடுத்தது, ஒன்னு பிசாசு கொடுத்தது. அப்படின்னா என்னன்னாக்கா, எந்த ஆசீர்வாதம் உனக்கு ஆலயத்துக்கு வருவதற்கும் ஊழியம் செய்வதற்கும் தடை இல்லாமல் இருக்கிறதோ அந்த வேலை வந்து ஆண்டவர் கொடுத்தது. எந்த வேலை வந்து ஊழியத்திற்கு போவதற்கு தடையா இருக்கிறது, ஆலயத்திற்கு வருவதற்கு தடை செய்கிற மாதிரி வேலை இருக்குதுனாக்கா அது பிசாசு கொடுத்தது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லி அனுப்பியிருக்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அப்போ நமக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதங்கள் ஒரு நாளும் நம்மையும் தேவனை விட்டு பிரிக்க கூடாது. ஆகவேதான் ஆண்டவர் சொல்றாரு, உன்னுடைய பிள்ளைய, உன் ஏகசுதன், உன் நேசபுத்திரன் கொண்டு வந்து எங்க பண்ணு, தகன பலியாக எனக்கு ஒப்பு கொடு. இன்னைக்கு ஆண்டவர் நம்ம பார்த்து சொல்றார், எந்த ஆசீர்வாதம் எனக்கும் உங்களுக்கும் தடையா இருக்கிறதோ, எந்த ஆசீர்வாதத்தை என்னை விட நீ அதிகமாக நேசிக்கிறியோ அந்த ஆசீர்வாதங்களை கொண்டு வந்து இன்னைக்கு பலிபீடத்தில் ஒப்பு கொடு என்று சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எந்த ஆசீர்வாதம் நமக்கு தடையா இருக்கிறது, எந்த ஆசீர்வாதம் தேவனுடைய அன்பை விட்டு நம்மை தூரப்படுத்துகிறது, அந்த ஆசீர்வாதங்களை கொண்டு வந்து இன்னைக்கு ஆண்டவர் சமூகத்துல நாம் படைக்கிறவர்களாக இருப்போம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆனா இவன் செய்த காரியம் என்ன? சற்றும் தயங்கவில்லை. அவன் ஈசாக்கை கட்டி, ஆதியாகமத்தின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல நாம் வாசிக்கிற போது, அவன் ஈசாக்கை கட்டி பலிபீடத்திலே கிடத்தினான். அது மாத்திரமல்ல, 10ஆம் வசனத்துல தன் குமாரனை வெட்டும்படி தன் கையை நீட்டி கத்தி எடுக்கும் போது அப்போ ஆண்டவர் சொல்றாரு, பிள்ளையாண்டான் மேல் கைகளை போடாத, பிள்ளையாண்டான் மேல் கைகளை போடாத, நான் உன்னை இப்போ நீ கர்த்தருக்கு பயப்படுகிறவன் என்று சொல்லி அறிந்திருக்கிறேன். அதாவது உன்னுடைய எண்ணம், உன்னுடைய மனசு, உன்னுடைய எல்லா ஆசை உன் மகன் மேல இல்லப்பா, இப்போ நீ என்னை நேசித்து கொண்டிருக்கிற, இப்போ நான் தான் உனக்கு முதலிடம் என்று சொல்லி நீ என்ன அதை நிரூபித்து காட்டிருக்கிறேன்னு சொல்லி ஆண்டவர் அவனிடத்துல பேசி அந்த இடத்துல அவன் பிள்ளையை உயிரோடு கூட அனுப்புகிறதை நாம் பார்க்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு அதான் ஆண்டவர் விரும்புகிறார். என்ன விரும்புகிறார் தெரியுமா? என்ன ஆசீர்வாதங்கள் நமக்கு கொடுத்துருக்கலாம், அது என்ன கோடா கோடியா இருக்கட்டும், அதை பத்தி நமக்கு கவலை கிடையாது. ஆனா எந்த ஆசீர்வாதமும் நமக்கும் தேவனுக்கும் இருக்கிற அந்த உறவை பிரிக்க கூடாது.
அந்த எல்லா அந்த ஆசீர்வாதங்களை கொண்டு வந்து இன்னைக்கு பலிபீடத்தில் நாம வைப்போம். அன்பான தேவனுடைய பிள்ளைகள், அதுக்கு என்ன அர்த்தம்னா எல்லாத்தையும் ஆண்டவர் கொடுத்துடணுமா அப்படி அர்த்தம் கிடையாது. என்ன அர்த்தம்னா, நமக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்களை விட அந்த ஆசீர்வாதங்களை கொடுக்கிற தேவனை நாம் நம்ப வேண்டும், அவரை அன்பு கூற வேண்டும், அவர்களை விசுவாசிக்க வேண்டும். இதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அதுக்கு நம்மை தாமே ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக.